வணக்கம், நான் உங்கள் AC doc Tamil. வெயில் காலம் முடிஞ்சிருச்சு, மழை காலம் குளிர்காலம்னு வந்துருச்சு. இப்போ நம்ம நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, முதல்ல ஏசி சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுவோம், ஏசி யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி யூஸ் பண்ணாமல் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு போட்டுருவோம். ஒரு வேளை அப்படி போட்டிருந்தோம்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் ஏசியோட பர்ஃபார்மன்ஸ், கேஸ் லீக்கேஜஸ், அப்புறம் இந்த மாதிரி சில விஷயங்கள் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தான் செலவு அதிகம். இதனால் குளிர்காலத்தில் ஏசியை ஆஃப் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, எந்த மோடில் நம்ம ஏசியை யூஸ் பண்ணணும், இதனால் கரண்ட் பில் அதிகமாகுமா குறையுமா, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஏசியை ஆன் பண்ணாமல் வச்சிட்டோம்னா அதில் உள்ள ஆயில் சர்க்குலேஷன் எல்லாமே இருக்கும். இதனால் கம்ப்ரஸரில் வந்து துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று, அதோடய சர்க்குலேஷன் சரியில்லைன்னா பின்னாடி ஆன் பண்ணும்போது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் குறையலாம். வாரம் ஒரு முறை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏசியை ஒரு அரை மணி நேரம் முப்பது நிமிஷம் ஓட விட்டு செக் பண்ணி கூலிங் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த சமயத்தில் வந்து கம்ப்ரஸர் ஃபுல்லாக ரன் ஆகி உங்கள் ஏசியில் உள்ள எல்லா பாகத்துக்கும் ஆயில் சர்க்குலேஷன்லேருந்து கேஸ் சர்க்குலேஷன்லேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. அதனால் கரண்ட் பில்லும் பெருசாக வந்துட போகிறதில்ல. அடுத்ததாக நம்ம ட்ரை மோடு பற்றி பார்ப்போம். ட்ரை மோடு எதற்காகன்னா, மழை காலத்தில் குளிர்காலத்தில் காற்றுல பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரை மோடு யூஸ் பண்ணலாம். இது வந்து கூல் மோடு மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி சீக்கிரம் வந்து ரூமெல்லாம் கூல் பண்ணிடாது. ஆனால் காற்றுல உள்ள வெப்பத்தை குறைக்கும், ரொம்ப ஸ்லோவாக குறைக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு புழுக்கம் இல்லாமல், ஒரு ஈரப்பதம் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் ஒரு வெப்பத்தை வந்து நார்மலாக வச்சுக்கும். ஆனால் குளி சீக்கிரம் கூ ரூம்லாம் கூலிங் ஆகாது. அதேமாரி கம்ப்ரஸரும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்டார்ட் ஆகி ரன் ஆகி ஒரு குறிப்பிட்ட ஸ்பீட்லேயே ஓடும். அதனால் உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லும் எந்த பிரச்சனையும் வராது. தாராளமாக அந்த ட்ரை மோடை வந்து மழை காலத்தில் யூஸ் பண்ணலாம்.
மூணாவதாக நம்ம ஃபில்டர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபில்டர்ஸ் எதுக்காகன்னா, இன்டோர் யூனிட்டில் உள்ள எவாப்ரேட்டர் காயிலில் டஸ்ட்டு படியாமல் தடுக்கிறதுக்காக தான். இந்த ஃபில்டர்ஸ் இல்லைன்னா எவாப்ரேட்டர் காயிலில் டஸ்ட் படிஞ்சிச்சுன்னா பின்னாடி வந்து சர்வீஸ் இஷ்யூஸ் நிறையா வரும். இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபில்டர்ஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் எடுத்து செக் பண்ணணும். டஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா வாட்டர் வாஷ் நல்லா பண்ணணும். சர்வீஸ் பண்ணிவிட்டு துணியால் துடைச்சிட்டு திரும்பி ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா என்னென்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எவாப்ரேஷன் சரியாக நடக்காது, ஏர் ஃப்ளோ சரியாக இருக்காது. ஏர் ஃப்ளோ சரியாக இல்லைன்னா ரூம் சீக்கிரம் கூலிங் ஆகாது. ரூம் சீக்கிரம் கூலிங் ஆகிறதுக்கு கம்ப்ரஸர் அதிக நேரம் எடுத்துக்கும். அது அதிக நேரம் கம்ப்ரஸர் ரன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இபி பில் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலை, கண்டிப்பாக இபி பில் அதிகமாகும். இதெல்லாம் தடுக்கணும்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ஃபில்ட்ரு எடுத்து செக் பண்ணணும். ஃபில்ட்ரு எடுத்து செக் பண்ணிட்டு ஃபில்ட்ரு வந்து டஸ்ட் அதிகம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி போடுறது நல்லது. இப்போ நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திரும்ப சந்திப்போம். நன்றி. உங்கள் AC doc Tamil.